திண்டுக்கல் கிழக்கு மாவட்டம் சாணார்பட்டி ஒன்றியம் கம்பிளியம்பட்டி கிராமம் நிலப்பட்டியில் அமைந்துள்ள அருள்பளிக்கும் அருள்பளித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ சந்தன லட்சுமி விநாயகர், அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் திருக்கோவில் நூதன ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா அழைப்பிதழ். நாள் நான்கு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வியாழ வியாழக்கிழமை. நேரம் காலை ஒன்பது மணிக்கு மேல் பத்து மணி மணி பத்து முப்பது மணிக்குள் மகா கும்பாபிஷேகம் நடைபெறும். இவ்விழாவில் குறும்பா, குறும்பர், குறும்ப கவுண்டர், கன்னடம் பேசும் தமிழ் குடிமக்கள், மலைவாழ் குறும்ப கவுண்டர், காப்ளிய கவுண்டர் இன மக்கள், கன்னடம் பேசும் தமிழ் குடிமக்கள் கிட்டத்தட்ட ஆயிரம் கோயில்களுக்கு குடமுழுக்கு கும்பாபிஷேகம் நடக்க இருக்கிறது. நம்முடைய குல தெய்வங்களாக அருள்மிகு ஸ்ரீ சந்தன லட்சுமி விநாயகர், அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் திருக்கோவில் மகா கும்பாபிஷேக விழா சிறப்பாக நடைபெற இருக்கிறது. தமிழகத்தில் உள்ள ஆன்மீக பக்தர்கள் இவ்விழாவில் கலந்து கொண்டு சிறப்பிக்கும்படி அன்புடன் அழைக்கின்றோம். நமது தமிழக முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஐயா அவர்களின் நல்லாசியுடன் அறநிலைத்துறை அமைச்சர் ஐயா சேகர் பாபு ஐயா அவர்களின் ஆசியுடன் இவ்விழா சிறப்பாக நடைபெற இருக்கிறது என்பதை மிக்க மகிழ்ச்சியுடன் தெரியப்படுத்திக் கொள்கிறோம். அனைத்து ஜாதியின மக்களும் இவ்விழாவில் கலந்து கொண்டு சிறப்பிக்கும்படி உங்களை அன்புடன் அழைக்கின்றோம். இவன் உங்கள் ப கோ சங்கர் கவுண்டர் மணிமேகலை தி ஆசிரம பள்ளி நிர்வாகிகள் மற்றும் குடும்ப உறுப்பினர்கள், ஸ்ரீ மகாலட்சுமி அம்மன் கோவில் நிர்வாகிகள் மற்றும் குடும்ப உறுப்பினர்கள், ஸ்ரீ கருப்பசாமி கோவில் நிர்வாகிகள் மற்றும் குடும்ப உறுப்பினர்கள். சிறப்பு, மகிழ்ச்சி, உற்சாகம், வெற்றி நமதே. வாழ்த்துக்கள்.
தமிழகத்தில் குறும்பா, குறும்பர், குறும்ப கவுண்டர், காப்பிளிய கவுண்டர், மலைவாழ் குறும்ப கவுண்டர் என மக்களுக்கு குல தெய்வங்கள் எங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கெல்லாம் நாங்கள் குடமுழுக்கு கும்பாபிஷேகம் நடத்தி கொடுக்க தமிழக முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஐயா அவர்களின் ஆட்சியில் ஆயிரம் கோயில்களுக்கு குடமுழுக்கு கும்பாபிஷேகம் நடத்தி கொடுக்க தயாராக இருக்கிறார்கள். இவ்வாய்ப்பினை பயன்படுத்தி நமது குலதெய்வங்கள் இருக்கும் இடத்தை எங்களுக்கு காட்டினால் அந்த இடத்தில் வந்து நாங்கள் கோயில் கட்டி குடமுழுக்கு கும்பாபிஷேகம் நடத்தி கொடுக்க நமது தமிழக அரசு ஆர்வமாக உள்ளது என்பதை மிக்க மகிழ்ச்சியுடன் தெரியப்படுத்திக் கொள்கிறோம். உங்களுக்கு கோயில் கட்ட இடம் இல்லை என்றாலும் தமிழக அரசு நம் நமக்கு உண்டான இடங்களை தேர்வு செய்து அந்த இடத்தில் கோயில்கள் கட்டி கொடுக்க தயாராக இருக்கிறது. பனிரெண்டு வருடங்கள் முடிந்த நிலையில் இருக்கும் கோயில்களுக்கு திருப்பணிகள் செய்து அந்த கோயில்கள் குடமுழுக்கு கும்பாபிஷேகம் நடத்தி கொடுக்க நமது அரசு தயாராக இருக்கிறது என்பதை மிக்க மகிழ்ச்சியுடன் தெரியப்படுத்திக் கொள்கிறோம். ஆவணி மாதம் பத்தொன்பதாம் தேதி நாலு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வியாழக்கிழமை காலை ஏழு மணி முதல் மாபெரும் அன்னதானம் நடைபெறும். பக்த கோடிகள், ஆன்மீக அன்பர்களும் ஊர் பொதுமக்களும் அனைவரும் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்து தருமாறு அன்புடன் அழைக்கின்றோம். இம்மகா கும்பாபிஷேகத்தை அகம முறைப்படி நடத்துபவர்கள் சத்யோக ஜாதம் சிவஸ்ரீ நா கோபாலா கோபால் சிவாச்சாரியார் அவர்கள், க கருமத்துப்பட்டி, திண்டுக்கல் மாவட்டம். திருக்கோவில் சபாபதி திரு எம் கல் கலைமாமணி சிற்பி மருதை, ஜம்புலியம்பட்டி. மங்கள இசை என் சிவக்குமார், திண்டுக்கல். இக்கும்பாபிஷேகத்திற்கு நன்கொடை கொடுக்கும் அன்பர்கள் அனைவரையும் தாராளமாக கொடுக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
கும்பாபிஷேக திருப்பணிக்கு ஐயாயிரம் ரூபாய்க்கு மேல் தரும் பக்த கோடிகள் பெயர்கள் திருக்கோவிலில் கல்வெட்டில் பொறிக்கப்படும். திருவருள் போற்றும் பேரன்புடையர். அண்டங்களில் எல்லாம் சக்தியின் மாபெரும் சித்தாகி ஆனந்த ஆகாச பொருள்வெளியில் எங்கும் நீக்கமற நிறைந்திருக்கும் நிறைந்தும் மூவர் மூவர்க்கும் முதற் பொருளாகிய முத்தொழிலுக்கும் வித்தாகி மங்கள சொரூபமாகிய ஆதிபராஸ் ஆதிபராசக்தியாகவும் வேண்டுவோர்க்கு வேண்டும் வரம் தரும் நாயகியாகவும் சோதீஸ்வரூபியாகவும் தர்மவர்த்தினியாகவும் தாயப்பிரியாகவும் சித்ருப்பிரியாவாகவும் தேவதையாகவும் அவதரித்து முப்பத்து முக்கோடி தேவர்களின் இருப்பிடமாகவும் விளங்கி அருள அருள வாரி வழங்கும் அருள்மிகு ஸ்ரீ சந்தன லட்சுமி விநாயக ஸ்ரீ மாரியம்மன் ஆலயம் புதிதாக கட்டப்பட்டு வருகின்ற விசுவா விசுவ விசுவாசுவ வருடம் ஆவணி மாதம் பத்தொம்போதாம் நாள் நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வியாழக்கிழமை சுக்லபட்சம் சுவாதி திதியும் உத்திராட்டம் நட்சத்திரமும் சித்தயோகமும் கூடிய சுபயோக சுபதினத்தில் அன்று காலை ஒன்பது மணிக்கு மேல் பத்து முப்பது மணிக்குள் துலாம் லக்னத்தில் நூதன ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா மிக சீருடனும் சிறப்புடனும் நடைபெற உள்ளதால் இவ்விழாவில் ஆன்மீக மெய்யன்பர்களும் பக்தர்களும் ஊர் பொதுமக்கள்.